அன்புள்ளம் கொண்ட கும்பராசி சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீர்கள்? கும்பராசிக்காராளுக்கென்று தினமும் பிரத்யோகமாக அன்றாடம் இயற்கை பிரபஞ்ச விதிகளிலே அனைத்து தெய்வங்களுக்கும் வேள்விகள் நடத்தப்படுகிறது. அதன் காரணமாக நாட்டில் இருக்கக்கூடிய கும்பராசி சகோதர சகோதரிகள் இறைவன் அருளும் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும் என்று இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்கிறேன். கும்பராசி சகோதர சகோதரிகள் அநேகம் பேர் கேள்வி கேட்டீங்க இல்லையா, நான் எந்த வழிபாடு செய்தால் என்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களும் ஏற்றங்களும் வரும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருந்தேன். அப்போ அந்த வகையில் கும்பராசிக்காரர் ஒரு கோவிலுக்கு சென்று வழிபட்டு விட்டு வீட்டுக்கு வந்தால் பல மாற்றங்கள் சங்கடங்கள் தீர வேண்டுமென்றால் வேத சூட்சுமங்களில் இருக்கக்கூடிய வேத விதிகளிலே ஒரு முக்கியமான ரகசியத்தை தருகிறேன். ஏன்னா எத்தனையோ கோவில் வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்கிறீங்க. குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு இதெல்லாம் செய்துட்டு இருப்பீங்க கும்பராசிக்காரர்கள். ஆனால் உங்களுடைய சூட்சுமம் உயர்வை தருகின்ற, உச்சத்தை தொடுகின்ற ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது வேத விதிகளிலே. அந்த வகையிலே சரஸ்வதி தேவியை நீங்கள் வழிபட வேண்டும். அப்ப சரஸ்வதிக்கென்று பிரத்யோகமாக தனிப்பட்ட கோவில்கள் இருந்தால் நீங்கள் அங்கு சென்று தொடர்ந்து ஒரு ஐந்து முறை சென்று வழிபடலாம். வழிபட்டு விட்டு கோவிலிலே இருக்கக்கூடிய கொடிமரத்துக்கடியில் ஒரு மணி நேரம் உட்கார்ந்திருந்து விட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த கல்வி தாய், அந்த சரஸ்வதியானவள் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் வசந்தங்களையும் பலங்களையும் தந்து விடுவாள். இது வேத விதி. நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் சரி, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் லக்ன பாவங்களில் பாவ கிரகங்கள் இருந்து உங்களை சங்கடப்படுத்தி கொண்டிருந்தாலும், அல்லது எட்டாம் இடம் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய இடங்களிலே கிரகங்கள் பாவ கிரகங்கள் உங்களை எதிர்மறை ஆற்றல்களை தந்து கஷ்டப்படுத்தி கொண்டிருந்தாலும், சரஸ்வதி தேவியை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சிகரம் தொடுவது உறுதி, உச்சத்தை தொடுவது உறுதி, பெருங்கொண்ட செல்வந்தனாக மாறுவதும் உறுதி. ஆனால் தொடர் வழிபாடு இருக்க வேண்டும். இந்த ஆச்சாரியார் உங்களுக்கு இந்த நேரத்திலே அறிவுறுத்துகிறேன். கும்பராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், சகோதரிகள், மாணவ மாணவிகள், பெரியவர்கள், தாய்மார்கள் அனைவருமே இந்த வழிபாடு செய்யலாம்.
சரஸ்வதி முன்னாடி நின்று சரஸ்வதி தாயே நமக அப்படின்னு சொன்னாலே போதும். சும்மா தரிசனம் பண்ணிட்டு அந்த கோவிலில் ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்துருந்துட்டு வரலாம். காசி மாநகரத்தில் சரஸ்வதிக்கென்று தனி கோவில்கள் இருக்கிறது. சிறப்பு யாகங்கள் எல்லாம் அங்கே நடக்கிறது. அங்கெல்லாம் போயிட்டு வந்தால் கல்விக்கு உண்டான அதிபதி அந்த சரஸ்வதி தாய் கும்பராசிக்காராளுக்கு எவ்வளவு பெரிய ஏற்றத்தை தருகிறாள் தெரியுங்களா? அன்றாடம் வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனும் யாராவது ஒருவன் இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு அங்கு சென்று வாழ்க்கையில் பலமடைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அந்த வகையில் கும்பராசிக்காரர் சொன்னாலும் சொல்லலைனாலுமே சனி பகவான் மிகப்பெரிய உச்சத்துக்கு கொண்டு போய் விடுவார். கும்பத்துக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் பின்னுக்கும் சனிதான் இருக்கார், முன்னுக்கு குரு பகவான் இருக்கிறார். அப்போது பாவ கிரகங்கள் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இதுபோல எதிர்மறை ஆற்றல்களை தந்தாலும் கூட பயப்பட வேண்டாம். கோவில் வழிபாட்டிலே என்னுடைய வளர்ச்சி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்விக்குத்தான் இந்த பதில். அப்படி இருக்கிறதுனால கும்பராசி சகோதர சகோதரிகள் சரஸ்வதி வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. ஒரு அஞ்சு முறை செய்தால் கூட போதும். வேற ஒன்றுமே பண்ண வேணாம். சும்மா தரிசனம் பண்ணிட்டு கொடிமரத்துக்கு இடையில ஒரு ஒரு மணி நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கை உயர்வது உறுதி. இதுதான் வேத விதி. அப்போ இதுபோல சூட்சும ரகசியங்களை தெரிந்து கொண்டு நீங்கள் வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில வசந்தம், தடைப்பட்ட காரியங்கள், சங்கடங்கள், வம்பு வழக்குகள்லாம் தானாக போயிடும். கோவில் வழிபாட்டு முறையால் நான் வெற்றி பெற முடியும் என்றால் இதுதான் கும்பராசிக்கென்று வழி. அப்போ நீங்கள் வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வம் சரஸ்வதி தேவியை நீங்கள் தொடர்ந்து ஒரு ஐந்து முறையாவது வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வந்துவிடும், தனவரவு வந்துவிடும், சங்கடங்கள் தீர்ந்துவிடும், தடைகள் உடைந்துவிடும், உங்கள் வாழ்க்கை உச்சத்துக்கு சென்று விடும் என்று இந்த நேரத்திலே ஆச்சாரியார் உங்களுக்கு வலியுறுத்துகிறேன். இதுபோல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்க. முக்கியமான தகவல்களை அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வதற்குண்டான விஷயங்களை தந்து கொண்டே இருப்பேன். இனி ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் நண்பர்களே.